வணக்கம். நற்றிணையின் வெற்றிகரமான 450வது செய்திச் சேவையுடன் சுதந்திர தின வாழ்த்துக்கள். ஆகஸ்ட் 15, 2016 ஆடி மாதம் 31ஆம் நாளில் நாளேடுகளில் வெளியாகியுள்ள முக்கிய செய்திகளை தொகுத்தளிப்பவர் அறிமுகம் சி. சசிகுமார். தமிழக செய்திகள். நற்றிணையின் 450வது நாளான இன்று முதல் இன்னும் சில மணி நேரங்களில் துவங்கவிருக்கும் www.natrinai.org என்ற இணையதளத்தில் நற்றிணையின் அனைத்து பதிவுகளையும் நேயர்கள் கேட்டு மகிழலாம். பழைய பதிவுகளையும் பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். தமிழக சட்டம் ஒழுங்கு கூடுதல் டிஜிபி திரிபாதி உள்ளிட்ட 14 போலீஸ் அதிகாரிகளுக்கு முதல்வர் பதக்கங்கள் அறிவிக்கப்பட்டுள்ளன. ஜாதி, மத, மொழி, இன வேறுபாடுகளை களைந்து இந்தியர்கள் என்ற ஒற்றுமை உணர்வுடன் நாட்டின் வளர்ச்சிக்கும் பாடுபடுவோம் என்று முதல்வர் ஜெயலலிதா சுதந்திர தின வாழ்த்துச் செய்தியில் குறிப்பிட்டுள்ளார். புதிய கல்விக் கொள்கையை எதிர்த்து மதிமுக மாணவரணி சார்பில் சென்னையில் வரும் 27ஆம் தேதியன்று ஆர்ப்பாட்டம் நடத்தப்பட உள்ளது. தொடர் விடுமுறை காரணமாக கன்னியாகுமரியில் ஆயிரக்கணக்கான சுற்றுலா பயணிகள் குவிந்த வண்ணம் உள்ளனர். நவீன LHB பெட்டிகளுடன் இன்று இரவு பாண்டியன் எக்ஸ்பிரஸ் ரயில் சென்னை புறப்பட்டுச் செல்கிறது. இந்திய செய்திகள். கடந்த 11 நாட்களாக டெல்லியில் உள்ள தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த காங்கிரஸ் தலைவர் சோனியா காந்தி நேற்று வீடு திரும்பினார். ஓய்வெடுக்குமாறு அவரிடம் மருத்துவர்கள் அறிவுறுத்தியுள்ளனர். அரசியலில் களமிறங்கும் தனது முடிவில் மாற்றமில்லை என மணிப்பூரின் இரும்பு பெண்மணி இரோம் ஷர்மிளா உறுதியாக கூறியுள்ளார். மத்திய மனிதவளத்துறையின் முன்னாள் மத்திய இணையமைச்சரும் ஆக்ராவின் எம்பியுமான ராம்சங்கர் கத்ரியாவின் வீட்டு நாயை காணவில்லை என புகார் அளிக்கப்பட்டுள்ளது. இதன் மீது வழக்கு பதிவு செய்த உத்தரப்பிரதேச போலீசார் தனிப்படை அமைத்து தேடி வருகின்றனர். உத்தரப்பிரதேச மாநிலத்தில் வந்து கொண்டிருந்த சென்னை விரைவு ரயிலில் பயணிகளிடம் கொள்ளையடிக்க முயன்ற கொள்ளையர்களை ரயில்வே போலீசார் விரட்டியடித்தனர். பெங்களூருவில் உள்ள ஏரிகளையும் ஆறுகளையும் பாதுகாக்க கோரி பள்ளி மாணவ மாணவியர் 1000 பேர் பிரதமர் நரேந்திர மோடிக்கு கடிதம் எழுதியுள்ளனர். ரக்ஷா பந்தன் பண்டிகையை முன்னிட்டு அஞ்சல் மூலம் அனுப்பி வைக்கப்படும் வாழ்த்து கடிதங்கள் மற்றும் ராக்கி கயிறுகள் உரிய நேரத்தில் முகவரிதாரரை சென்றடைவதற்காக மும்பை பிராந்தியத்தில் நேற்று சிறப்பு டெலிவரிக்கு அஞ்சல் துறை ஏற்பாடு செய்திருந்தது. அடுத்த ஆண்டு முதல் ரயில்வே பட்ஜெட்டை பொது பட்ஜெட்டுடன் இணைக்க மத்திய அரசு முடிவு செய்துள்ளது. அதன்படி இனிமேல் தனியாக ரயில்வே பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட மாட்டாது. அயல்நாட்டுச் செய்திகள். உரிய ஆவணங்கள் இல்லாமல் வந்த இந்தியாவைச் சேர்ந்த சிறுவனை பிடித்த பாகிஸ்தான் அதிகாரிகள் அவனை பயங்கரவாத தடுப்பு பிரிவு அதிகாரிகளிடம் விசாரணைக்காக ஒப்படைத்துள்ளதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. வங்கதேசத்திற்கு உதவியதைப் போல் தங்களுக்கும் இந்தியா உதவி செய்ய வேண்டும் என பலுசிஸ்தான் செயல்படும் பலுச் குடியரசு கட்சி கோரிக்கை விடுத்துள்ளது.
ஆஸ்திரேலிய தமிழ் கலாச்சார கழக ஆண்டு விழா ஆஸ்திரேலிய தலைநகர் கான்பராவில் நடைபெற்றது. அமெரிக்காவில் சிறிய வகை விமானம் விபத்துக்குள்ளானதில் அதிலிருந்து 6 பேரும் உயிரிழந்தனர். அமெரிக்காவின் டல்லாஸ் நகரில் போலீசார் மீது நிகழ்த்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டில் உயிரிழந்த காவலர்களின் குடும்பத்தினருக்கு இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த அமெரிக்கர்கள் $60,000 உதவித்தொகை திரட்டி அளித்தனர். உலக அதிசயங்களில் ஒன்றான பைசா நகரத்து சாய்ந்த கோபுரத்தை தகர்க்க சதித்திட்டம் தீட்டிய குற்றச்சாட்டின் பேரில் இத்தாலியில் வசித்து வரும் துனிசியரை நாட்டை விட்டு வெளியேற்ற உத்தரவிடப்பட்டுள்ளது. வணிகச் செய்திகள். சென்னையில் தங்கம் ஒரு கிராம் 2974 ரூபாய், வெள்ளி ஒரு கிராம் 51 ரூபாய் 10 பைசா. கடந்த சில காலாண்டுகளாக பொதுத்துறை வங்கிகள் நஷ்டம் அடைந்து வரும் சூழ்நிலையில் நடப்பு நிதியாண்டில் முதல் காலாண்டிலும் வங்கிகளின் நஷ்டம் தொடர்கிறது. தனியார் நிறுவனத்தில் முறைகேடு செய்த வழக்கில் வீடியோகான் தலைவர் மற்றும் நிர்வாக இயக்குநர் வேணுகோபால் தூத் மீது முதல் தகவல் அறிக்கை பதிந்து விசாரணை செய்யுமாறு காவல்துறைக்கு டெல்லி பெருநகர நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. பயணிகளிடமிருந்து அரசு நிர்ணயித்துள்ள விலையையே வசூலிக்க வேண்டும் என்று டெல்லி உயர்நீதிமன்றம் ஓலா, யூபர் டாக்ஸி நிறுவனங்களுக்கு கடிவாளம் போட்டுள்ளது. போதிய ஆர்டர்கள் இல்லாததால் தீபாவளி பண்டிகைக்கான சிவகாசி பட்டாசுகளின் விலை 5% மட்டுமே உயர்த்தப்பட்டுள்ளதாக உரிமையாளர்கள் அறிவித்துள்ளனர். சுதந்திர தினமான ஆகஸ்ட் 15ஆம் தேதி முதல் BSNL வாடிக்கையாளர்கள் லேண்ட்லைன் வாயிலாக இனி ஞாயிற்றுக்கிழமைகளில் செய்யும் அனைத்து உள்நாட்டு அழைப்புகளும் இலவச அழைப்புகளாக கருதப்படும் என இந்திய அரசுக்கு சொந்தமான பாரத் சன்சார் நிகாம் லிமிடெட் நிறுவனம் அறிவித்துள்ளது. மத்திய தகவல் மற்றும் ஒலிபரப்பு அமைச்சகம் கடந்த சில ஆண்டுகளில் 73 டிவி சேனல்கள், 24 FM சேனல்கள் மற்றும் 9 பத்திரிகை நிறுவனங்களின் உரிமங்களை ரத்து செய்துள்ளது. விளையாட்டுச் செய்திகள். ரியோ ஒலிம்பிக் துப்பாக்கி சுடுதலில் இந்திய வீரர்கள் ககன் நரங், செயின் சிங் தோல்வியடைந்தனர். ஒலிம்பிக் பேட்மிண்டன் லீக் போட்டியில் இந்தியாவின் சைனா நேவால் தோல்வியடைந்தார். ஒலிம்பிக் போட்டி டென்னிஸ் கலப்பு இரட்டையர் பிரிவு அரையிறுதியில் இந்தியாவின் சானியா போபண்ணா ஜோடி தோல்வியடைந்தது. நீச்சல் போட்டியில் அமெரிக்க நீச்சல் ஜாம்பவான் மைக்கேல் பெல்ப்ஸ் 23வது தங்கம் வென்று அசத்தியுள்ளார். வெஸ்ட் இண்டீஸுக்கு எதிரான மூன்றாவது டெஸ்டில் இந்திய அணி வெற்றி பெற்று தொடரை வென்றது. ரியோ ஒலிம்பிக் தடகளத்தில் ஆடவருக்கான 100 மீட்டர் ஓட்டத்தில் ஜமைக்காவின் உசைன் போல்ட் அரையிறுதிப் போட்டிக்கு முன்னேறினார். ரியோ ஒலிம்பிக் மகளிர் ஹாக்கி போட்டியில் சனிக்கிழமை நடைபெற்ற லீக் ஆட்டத்தில் இந்திய அணி 0-5 என்ற கோல் கணக்கில் அர்ஜென்டினாவிடம் படுதோல்வி கண்டது. மகளிர் 100 மீட்டர் ஓட்டத்தில் இந்தியாவின் டூட்டி சந்த் தகுதிச் சுற்றோடு வெளியேறினார்.
ஆடவர் இரட்டையர் டென்னிஸ் போட்டியில் ஸ்பெயினின் ரஃபேல் நடால், மார்க் லோபஸ் ஜோடி தங்கம் வென்றது. ஒலிம்பிக் போட்டிகளை பார்ப்பதற்காக ரியோ சென்ற ஹரியானா அமைச்சர் அனில் விஜ் தன்னுடன் 8 பேரை உடன் அழைத்துச் சென்றுள்ளார். இதற்காக ரூபாய் 1 கோடி செலவழிக்கப்படுவதாக வந்த தகவலால் பெரும் சர்ச்சை ஏற்பட்டுள்ளது. திரைச்செய்திகள். திரைப்பட பாடலாசிரியர் நா. முத்துக்குமாரின் மறைவால் தமிழ் திரையுலகம் கண்ணீர் கடலில் மூழ்கியுள்ளது. தமிழ் திரையுலகினர் திரண்டு வந்து முத்துக்குமாரின் உடலுக்கு இறுதி மரியாதை செலுத்தினார். சல்மான் கானுக்கு எப்பொழுது திருமணம் நடக்கும் என்பது கடவுளுக்கே தெரியாது என அவரின் தந்தை சலீம்கான் தெரிவித்துள்ளார். கார்த்திக் சுப்புராஜின் உதவியாளராக பீட்சா படத்தில் பணியாற்றிய ஏ. ராகவேந்திரா பிரசாத் இயக்கியிருக்கும் படம் 54321. அடுத்த குறி தயாரிப்பாளர் சங்கம்தான் என சமீபத்தில் விஷால் ஒரு பேட்டியில் கூறியிருந்தார். இது தயாரிப்பாளர் சங்கத்தை கடும் கோபத்தில் ஆழ்த்தியுள்ளது. இத்துடன் நற்றிணையின் இன்றைய செய்தி சேவைகள் நிறைவடைகின்றன. நன்றி, வணக்கம்.